தமிழ் தகவல் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை டென்த்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக மாடல் கொஷின் பேப்பரை நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பேப்பர் ஒன்றுக்கான மாடல் கொஷின் பேப்பர் வித் ஆன்சரோட நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் ஒன் தமிழ் டூக்கான கொஷின் பேப்பர் வந்துட்டு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்காக ஒரு தகவல் நான் சொல்கிறேன். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும் ஒரு பட்டன் இருக்கும், அந்த டேப் வைக்கிங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த பிளேலிஸ்ட்டை டென்த் எஸ்எஸ்எல்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டை போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது வரைக்கும் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கக்கூடிய Tamil one, Tamil two, English one, இப்போ வந்துட்டு இங்கிலீஷ் டூ இந்த கொஷின் பேப்பர் மட்டும் இல்லாமல் நம்ம பின்னாடி ஏற்றக்கூடிய இந்த மேக்ஸு, சயின்ஸு, சோஷியல் சயின்ஸு எல்லா கொஷின் பேப்பரும் அந்த செக்ஷனில் நமக்கு அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதாவது எந்த மாடல் கொஷின் பேப்பர் தேவைப்படுதோ மாணவர்கள் அந்தந்த கொஷின் பேப்பரை நீங்கள் போய் பார்த்து பயனடைந்து கொள்ளலாம். முதல்ல நம்ம எல்லா கொஷின் பேப்பர்லையும் நம்ம சொல்கிற மாதிரியே நீங்கள் கொஷின் பேப்பர் வாங்கின உடனேட்டு இங்கே வந்துட்டு நம்பர் ஆஃப் பிரிண்டட் பேஜஸ்ன்னு சொல்லியிருக்கும். எட்டு பேஜஸ் வந்து இதில் இருக்குது. அந்த மாதிரி உங்கள் கொஷின் பேப்பரில் எத்தனை பேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வாங்கினோட்டே வந்துட்டு அதில் வந்து எத்தனை பேஜ் இருக்குங்கிறத பார்த்துட்டு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு ஒன்றை படித்து பாருங்கள். Check the question paper for the fairness of printing. If there is any lack of fairness inform the hall supervisor அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. இது வந்துட்டு எட்டு பேஜஸ் இருக்குது. அதே மாதிரி உங்கள் கொஷின் பேப்பரில் இருக்கிறத பார்த்துட்டு எல்லா பேஜும் கரெக்டாக இருக்கா, எல்லாம் கரெக்டாக பிரிண்ட் ஆயிருக்கா, எது வந்துட்டு மிஸ்பிரிண்ட் ஆயிருக்கு, கண்டினியூட்டி இல்லை அப்படின்னா வந்துட்டு ஹால் சூப்பர்வைசரை சொல்லுங்கள். அவங்க வந்துட்டு வேறு ஒரு கொஷின் பேப்பர் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் டூ பாருங்கள். Use blue or black in ink to write and underline கொடுத்துருக்காங்க. அது ஊதா மற்றும் கருப்பு நிற பெண்ணை யூஸ் பண்ணி நீங்கள் எழுதவும் அண்டர்லைன் கோடிட்டு காட்டவும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி note this question paper contains four section, நாலு செக்ஷன்களை பிரிவுகளை உள்ளது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. செக்ஷன் ஒன்று நான் டீடைல்டு முப்பத்தைந்து மதிப்பெண்கள் இந்த செக்ஷனில் இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து fill in the blanks with appropriate phrases given below to form a complete meaningful paragraph அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து as the work dash H A came dash a strange tension replace dash and his blood spot eyes D on a painted eye அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு ஆப்ஷன்ஸு. இந்த ஏ அப்படிங்கிறத எது வரணும் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணணும். இது வந்து நான் உங்களுக்கு அந்தந்த கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கேன். இப்போ ஏ அப்படிங்கிற இடத்துல இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த கலரில் ஏங்கிறத இதில் ஹைலைட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பிங்கிறத ப்ளூவில் ஹைலைட் பண்ணியிருக்கேன். க்ரீனு, பிங்க்கு, எல்லோ, இது மாதிரி அந்தந்த இதில் வந்துட்டு ஹைலைட் பண்ணியிருக்க கலர் உங்களுக்கு இங்கே ஆன்சராக வரும்.
அதை நீங்கள் ஆன்சர் அப்படி எழுதும் போதுட்டு ஏ அப்படின்னு போட்டு இந்த இடத்துல கொடுக்குற ஆன்சர் த்ரீ வென்டான் அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். ஒன்று சப்செக்ஷன் ஏ வென்டான் அப்படிங்கிறத நீங்கள் ஆன்சராக எழுத வேண்டும். அதே மாதிரி பி சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஓவர் the model. சிக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே நாலு subsection four the stuporous languor, அதாவது சரியான விடை. டிக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேர் ஃபிக்ஸ்டு வித் ஹார் ஆர். ஈக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா லைக்னஸ் ஆஃப் ஹிம்செல்ஃப். இப்போ second question, read the following sentence and identify the character or speaker. இந்த வந்து கீழே கொடுத்துருக்கக்கூடிய இந்த நான் டீட்டெயிலில் உங்களுக்கு எந்த நான் டீட்டெயில் இருந்தனாலும் இந்த இந்த கொஷின் கேட்பாங்க. இந்த சென்டென்ஸ் வந்துட்டு எந்த கேரக்டர் வந்து பேசியிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல வேண்டும். இங்கே வந்துட்டு நாலு கொடுத்துருக்குறாங்க சென்டென்ஸு. அந்த நாலு சென்டென்ஸுக்குமே நீங்கள் ஆன்சர் எழுதணும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபில்லிங் the blanks மாதிரி தான், சரிங்களா? இது வந்து எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிறங்க நான் டீட்டெயிலாக. இது வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு கொஷின் கட்டாயமாக வரும். இப்போ he must have somehow got separated from his master. இதுக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா Shelley's mother. Subsection B, I thought I would be as happy as a cat in a fish shop. இதுக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ராப் ரெய்லி ஆர் ஆத்தர், ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். அதே he came upon some children playing in the street. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா artist or painter. They know that their home is in Arctic. இது பார்த்தீங்கன்னா Kumar father. He raised his hand to knock. இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா ஹபர்ட். மூன்றாவது வந்து மேட்ச் the following question. இதுக்கான சரியான மேட்சை நீங்கள் கரெக்டாக சேர்த்து எழுத வேண்டும். ஏ ஜாக்கு இந்த மாதிரி அஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர் அந்தந்த கலரில் நான் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஏ ஜாக்குக்கான சரியான விடை took search number. B servants help to open the cupboard. இதுக்கு நேராகவே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக அதற்கான விடையே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் கரெக்டாக எழுதணும். Migrant birds, no place like homes, clothes line, brothers accident, Diana இது சரியான விடை த பிளாண்ட் லேப்ரடார். நான்காவது கேள்வி, complete the following sentence choosing the correct answer from the option given below. இந்த சென்டென்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்கக்கூடிய நாலு ஆன்சரில் எதை போட்டால் கரெக்டான சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி டைப்லேயே பாருங்கள், உங்களுக்கு அஞ்சு கொஷின் இருக்குது இதில். இது வந்து கரெக்டாக சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டாலே வந்துட்டு உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கொடுப்பாங்க. நீங்கள் கரெக்டாக அந்த கொஷின்ஸை படித்து பார்த்து புரிஞ்சுக்க. ஏன்னா தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ் பண்ணி நான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க தான் வந்துட்டு ஆங்கில தேர்வு எழுத க கடினமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் வந்துட்டு இதை அப்டேட் பண்ணுறோம் நாங்கள்.
Subsection A, Mom felt that the dog must have dash from its owner. இதுக்கான சரியான விடை சப்செக்ஷன் ஒன்று, got separated. B, Dad had a dash to buy Mum her first piano. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஒன்று, டேக்கன் அ லோன். மூன்றாவது கேள்வி, the child who modelled for Jesus and the man who modelled for Judas. இதுக்கான சரியான விடை மூன்றாவது option, was the same person at different stage of his life. இப்போ D, Celine and Serge had dash that morning. இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று, had a squabble. E, Kumar's brother and sister had to dash so many necessities so that Kumar realised his dream. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் நான்கு, sacrifice. Read the passage given below and answer the questions that follow. அதை இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த பேராகிராஃபை ஃபுல்லாக படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு கீழே கேட்டிருக்கக்கூடிய இந்த ஐந்து கேள்விகளுக்குமான சரியான விடையை நீங்கள் எழுத வேண்டும். இதில் பாருங்கள், நான்கு கேள்விகளை நீங்கள் இதை வச்சே எழுதிடலாம். இந்த ஐந்தாவது கேள்வி அப்படிங்கிறது வந்துட்டு இதை ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு எதுக்காக இந்த காரியத்தை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதே மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபுல்லாத்தையும் படித்து பார்த்தீங்க, புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு ஆன்சராக நீங்கள் எழுதணும். இந்த பேராகிராஃபை ஃபுல்லாக படித்து பார்த்துங்க. முதல் கொஷின் பாருங்கள். A, what was the first act in Hubert's demonstration? இதுக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா to create a storm in a cupboard. ஏன் இதை சூஸ் பண்ணுறோன்னா இங்கே பாருங்கள், இதில் கீவேர்ட் இருக்குது, ஃபஸ்ட்டு ஆக்ட்ன்னு இருக்கா? இங்கே பாருங்கள், இந்த விடைக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆக்ட்ன்னு இருக்குது. அதனால் நம்ம இந்த விடையை சூஸ் பண்ணி எழுதுகிறோம். அதே மாதிரி பாருங்கள், question B, what did Hubert's beckon on the old man to do? இதுக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா to toss him his snuff box. இதெல்லாம் நம்ம ஈஸியாக வந்து எழுதி இதெல்லாம் ஆங்கிலத்தை பாஸ் பண்ணிடலாம். இது வந்துட்டு கடினமானது எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், ஹபர்ட் பெக்கான்னு சொல்லியிருக்கு. இந்த ஹபர்ட் பெக்கானுங்கிறது எங்கே இருக்குது மேலே அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் வரிசையாக படித்து பார்த்துட்டு வந்தீங்கனாலே இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது பெக்காண்டுன்னு இருக்குது. ஹீனு ஏன் சொல்லியிருக்காங்கன்னா ஏற்கனவே ஹபர்ட்டுங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் ஹபர்ட்டுங்கிற பேர் வந்துட்டு இங்கே ஹீன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த பெக்காண்டு இங்கே பாருங்கள், பெக்கான்னு இருக்கா, இங்கே பெக்காண்டுன்னு இருக்குது பாருங்கள். அதனால் நம்ம இந்த ஆன்சரை சூஸ் பண்ணுறோம், to toss him in his snuff box. இது எழுதினீங்கனாலே வந்துட்டு ஒரு மார்க் கொடுப்பாங்க. அடுத்தது, how did Hubert get the snuff into the board? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா into the narrow opening along the upper edge of the door.
நான்காவது கேள்வி, What emerged from the cupboard? இதுக்கான சரியான விடை எ சப்ரஸர் ஸ்னீஸ். இப்போ இதுதான் கொஞ்சம் கடினமான கொஷினாக இருந்துச்சு உங்களுக்கு. ஏன்னா மேலே பார்த்த ரெண்டு கேள்வி மாதிரி இதுக்கான ஒரு கீவேர்டு உங்களுக்கு இல்லை. ஆனால் நான்காவது கேள்விக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீவேர்டு இருக்குது. வாட் எமர்ஜ்டுன்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்கே எமர்ஜ்டுன்னு சொல்லியிருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து இங்கே சப்ரஸர் ஸ்னீஸுக்கு இங்கே ஆன்சர் எழுதணும். E Why did Hubbard carry out this magic show? இந்த ஹபர்ட் அப்படிங்கிறத வந்துட்டு எதுக்காக மேஜிக் ஷோவாக நடத்தினார் அப்படிங்கிறது தான் கொஷினு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இருக்கிறத நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்து தான் ஆன்சர் பண்ண வேண்டும். இது இந்த செஞ்சதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா டு கேட்ச் the thieves. அதாவது அவங்க வீட்டுக்குள்ளே திருடர்கள் பூந்திருக்காங்க. அவர் வந்துட்டு இதெல்லாம் பண்ணி அந்த திருடரை வந்துட்டு பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த ஃபுல் பேஜஸ்க்கான மீனிங்கு. இது வந்து mind map. Study the given mind map and fill the incomplete details. இந்த மைண்ட் மேப்பை படித்து பார்த்துட்டு இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறத வந்துட்டு நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து அஞ்சு மார்க்கு. இது வந்துட்டு அஞ்சு மார்க் வரும் உங்களுக்கு. Answer in a pair of on any one of the following question. இது அல்லது இதில் எழுதணும், இல்லை இதில் எழுதணும். மூணில் ஏதாவது ஒன்று எழுதுனா உங்களுக்கு ஐந்து மார்க் கொடுப்பாங்க. அதுமாதிரி லாங்குவேஜ் ஃபங்க்ஷன்ஸில் பதினஞ்சு மார்க்கு. இதுக்கு வந்து அஞ்சு ப்ளஸ் அஞ்சு. Complete the following dialogue appropriately. இந்த டயலாக் வந்துட்டு அப்ராப்ரேட்டாக ஃபில் பண்ணணும். இவங்க பேசுனதை அவங்க பேசுன மாதிரி நீங்கள் எழுத வேண்டும். அது செக்ஷன் த்ரீ கம்யூனிகேட்டிவ் ஸ்கில்ஸ். இதில் வந்துட்டு உங்களுக்கு பதினஞ்சு மார்க் கொடுப்பாங்க. பதினஞ்சு மார்க் வந்துட்டு உங்களுக்கு ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. இது அஞ்சு, இது ஒரு அஞ்சு, கீழே வந்துட்டு ஒரு அஞ்சு மார்க்குக்கான கொஷின் இருக்கும். இது வந்து எய்தர் ஆர் கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இது அல்லது இதை நீங்கள் எழுதுனா உங்களுக்கு அஞ்சு மார்க்கு. அதே மாதிரி எக்ஸ்பான்ஷன் ஆஃப் ஐடியாஸ் முப்பத்தஞ்சு மார்க்கு இந்த செக்ஷனில். எக்ஸ்பேண்ட் the following headlines. இந்த ஹெட்லைன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் அஞ்சு கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த அஞ்சு இதுவுமே நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுனீங்கன்னா வந்துட்டு ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு மதிப்பெண்கள் உங்களுக்கு அஞ்சு மதிப்பெண்கள் இந்த செக்ஷனில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பை சார்ட் யூஸ் பண்ணி வந்துட்டு ஒரு கொஷின் கேட்பாங்க. இது வந்து ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணக்கூடிய கொஷின்ஸ் தான். இது வந்து நீங்கள் ஈஸியாக மார்க்கு ஸ்கோர் பண்ணக்கூடியது. அதனால் அந்த பை சார்ட் கொஷினை கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் எழுதினாலே வந்துட்டு ஈஸியாக அஞ்சு மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். இப்போ அதை பார்ப்போம். Study the pie chart and answer the questions below. Vitamins, minerals, fat, proteins, carbohydrates.
இது பார்த்தீங்கன்னா ten year old Ganesh nutrition intake per day. ஒரு நாளில், அதாவது கணேஷுக்கு அவருக்கு பத்து வயது ஆகுது, அவர் வந்துட்டு ஒரு நாளில் எடுக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் அதற்கான சதவீதத்தை அவங்க பிரித்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து ஏ கொஸ்டின் ஏ கேட்டிருக்காங்க. அஞ்சு கொஸ்டின் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதனால் கொஸ்டின் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. A Ganesh diets consist of dash the most. Most அப்படிங்கிறது தான் அதில் கீவேர்டு. மோஸ்ட் அப்படின்னா எது வந்து அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், எது வந்து அதிகமாக இருக்குது சதவீதம்னா முப்பத்தஞ்சு சதவீதம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அந்த முப்பத்தஞ்சு சதவீதங்கிறது இங்கே கார்போஹைட்ரேட்ஸ். அதை வந்து கீழே நல்லா படித்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ் எங்கே இருக்குது? செகண்ட் ஆப்ஷனில் இருக்குது. அப்போ இதுதான் சரியான விடை. மோஸ்ட்னால கார்போஹைட்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதணும். His protein intake is five percent more than dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் புரோட்டீன் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு பாருங்க, இங்கே இருக்குது. இதில் வந்துட்டு எதை விட ஐந்து சதவீதம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து மொத்தமாக இதை கூட்டிங்கன்னா நூறு சதவீதம் வரும். எதை விட புரோட்டீனு இருபத்தஞ்சி சதவீதம் இருக்குது, எதை விட அஞ்சு சதவீதம் கூட இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போனா இருபத்தஞ்சிலேருந்து ஐந்தை நீங்கள் கழிச்சிங்க அப்படின்னா இருபதுன்னு வரும். அப்போ இருபது அப்படிங்கிறது எங்கே இருக்குது? இங்கே இருக்குது பாருங்கள். ஃபேட்டு ஃபேட்ஸில் கொடுத்துருக்காங்க. ஃபேட்டு ஃபேட்ஸு எல்லாம் ஒன்று தான் உங்களுக்கு. அதனால் ஃபேட்ஸுங்கிறத சரியான விடை. His protein intake is five percent more than fats. ஃபேட்ஸை விட ஐந்து சதவீதம் புரோட்டீன் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத அதுக்கு பொருள். அது மாதிரி அடுத்த கொஷின் பாருங்கள். ஆன்சர் ட்ரூ ஆர் ஃபால்ஸு. இது வந்து சரியா தவறா அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல வேண்டும். Ganesh intakes of fat is double that of vitamin. அதாவது விட்டமின் விட்டமினை விட இந்த கொழுப்பு சத்து அப்படிங்கிறது இரண்டு மடங்கு உள்ளதுங்கிற மாதிரி இவங்க கொடுத்துருக்குறாங்க. மேலே போய் பாருங்க, விட்டமின் பத்து சதவீதம், கொழுப்பு சத்து இருபது சதவீதம். அப்போ கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு அது ட்ரூ தான் உங்களுக்கு true. Identify two nutritives that are equal quantity Ganesh diet. அதாவது மேலே கொடுத்துருக்கிறதுல ரெண்டு வந்துட்டு ஒரே நம்பரில் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எது எது ஒரே நம்பரில் இருக்குது அப்படிங்கிறத இங்கே மேலே போய் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். எது எது ஒரே நம்பரில் இருக்குன்னு பாருங்கள். இருபது, முப்பத்தஞ்சு, இருபத்தஞ்சு எல்லாமே வெவ்வேறையாக இருக்குது. பத்து பத்து ரெண்டு ஒன்றா இருக்குது. அப்போ மினரல்ஸு அண்டு விட்டமின்ஸ்னு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். போய் vitamins and minerals, minerals and vitamins, vitamins and minerals எப்படி கொடுத்தாலும் இந்த ரெண்டுமே இருக்கக்கூடியதான் வந்துட்டு சரியான விடை. அதாவது ஆப்ஷன் த்ரீ தான் சரியான விடை. Which one of these would have advice to keep Ganesh fit and healthy?
மேலே கொடுத்துருக்கக்கூடிய அது பார்த்துட்டு எந்த மாதிரி கணேஷ் சாப்பிட்டானா வந்துட்டு அவன் ஹெல்த்தியாக இருக்கலாம், அதாவது ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. இதுக்கு மூணு ஆப் நாலு ஆப்ஷன் இருக்குது. Cut down proteins proteins and increase fats, cut down vitamins and increase fats, cut down fats and increase vitamins minerals, increase carbohydrates and cut down proteins. மேலே போய் பாருங்கள், கொழுப்பு சத்து இருபது சதவீதம் இருக்குது. கொழுப்பு சத்து இவ்வளோ இருக்கக்கூடாது, அதனால் கொழுப்பு சத்தை தான் கம்மி பண்ணணும். அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஆனால் அதனால தான் ஃபேட்டு சம்மந்தமாக ஒரே ஒரு இதை மட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க, கட் டவுன் ஃபேட் கம்மி பண்ண வேண்டுங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்துக்குங்க, இந்த மாதிரி கொஷின் இருக்கும் உங்களுக்கு. கட் டவுன் ஃபேட்ஸ் இந்த மாதிரி வேறு ஒரு பை சார்ட்டோ இல்லை வந்துட்டு பார் சார்ட்டோ கொடுத்துட்டு ஒரு கொஷின்ஸை உங்களுக்கு கேட்பாங்க. Write a paragraph on any one of the following outline in hundred words. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய அந்த கீவேர்ட்ஸை யூஸ் பண்ணி நூறு வரிகள் மிகாமல் நீங்கள் எழுத வேண்டும். நூறு வேர்ட்ஸ் வரிகளில் நூறு வேர்டு யூஸ் பண்ணி எழுதணும். அதே மாதிரி இது அல்லது இது ரெண்டில் ஒன்று எழுதுனீங்கன்னா போதும், ஐந்து மதிப்பெண் கொடுப்பாங்க. Match the following product and slogans appropriately. இது வந்து மேட்ச் the following தான். இது வந்து அந்தந்த கலரில் நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணியிருக்கேன். Door mat, dusty beauty, note book, save your thoughts in black and white, diamonds, match the sparkle in her eyes, mosquito repellent, keep the doctor away, bread knife, the cutting edge. இதுதான் சரியான விடை. நீங்கள் இந்த மேப்பை வந்துட்டு ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு கீழே கொடுத்துருக்கதை நீங்கள் ஆன்சர் பண்ணணும். Your uncle visiting from the village wants to go to A T M and from there to medical shop, direct him to your house. அதாவது உங்க உங்களோட வீடு இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து உங்கள் அங்கிள் இருக்கார். அங்கிள்னா மாமா சித்தப்பா ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. இங்கே அவர் இருக்கார், ஊர்லேருந்து அவர் வந்திருக்காரு. அவர் வந்து ஏடிஎம்முக்கு போகணுங்கிறாரு, அங்கேருந்து மெடிக்கல் கடைக்கு போகணுங்கிறாரு, மருந்து கடைக்கு போயிட்டு அப்புறம் திருப்பி உங்கள் வீட்டுக்கு வரணும். இதுதான் வந்துட்டு பிளானு. இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் எப்படி வழி சொல்லுவீங்க அப்படிங்கிறத அவங்க கேட்டிருக்காங்க. இங்கே இந்த ஏடிஎம் இருக்கா, நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி நேராக போங்க. Go straight and then take first right. ஏன்னா ஃபஸ்ட்டு ஏடிஎம்முக்கு போகணும். ஏடிஎம் போயிட்டு பணத்தை எடுத்துகிட்டு go straight and then take first left இப்படி போயிடுவார். And then take first right.
இதை போய் சேர்ந்துட்டார். இதுதான் வந்துட்டு நீங்கள் எழுத வேண்டிய விடை. இதை எழுதிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ஐந்து மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. ஏன்னா ஏடிஎம் போயிட்டு திருப்பி இப்படி போயிட்டு இப்படி போனால் சுற்று. அதனால் இந்த ரூட்டை தான் நீங்கள் கரெக்டான ரூட்டை சொல்லணும். வீட்டிலேருந்து நேராக போய் வலது பக்கம் திரும்பி ஏடிஎம் போய் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நேராக வந்துட்டு நீங்கள் லெஃப்ட்டு திரும்பி திருப்பி ரைட்டு போனீங்கன்னா மெடிக்கல் இருக்கும், மாத்திரையை வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறத நீங்கள் சரியாக எழுதணும். ஏடிஎம் வந்துட்டு இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் ரைட்டு போயிட்டு இருந்தோம்னா ஏடிஎம் லெஃப்ட் சைடு இருக்குன்னு சொல்லணும். அதை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். பண்ணினீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அஞ்சு மார்க் கொடுப்பாங்க. Read the poem given below and complete the paraphrase with suitable words and phrase in the given blank. அதை கீழே கொடுத்துருக்க அந்த போயத்தை ஃபுல்லாக படித்து பார்த்துக்குங்க. படித்து பார்த்துட்டு கீழே இருக்கிறத வந்துட்டு உங்களுக்கு ஆன்சரை ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Translate saying given below the English. இது கொடுத்துருக்கக்கூடியதை தமிழில் கொடுத்துருக்கக்கூடியதை அப்படியே நீங்கள் படித்து பார்த்துட்டு இங்கிலீஷில் எழுத வேண்டும், ஆங்கிலத்தில் எழுத வேண்டும். கட்டளையிட விரும்புவன் முதலில் பணிவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இதுக்கான சரியானது பார்த்தீங்கன்னா if you want to be a master be a servant. இது வந்து அரிஸ்டாட்டல் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம அப்படியே ஆங்கிலத்தில் எழுத வேண்டும். வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்காக வாய்ப்பை நீ ஏற்படுத்திக்கொள். இது வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு இங்கிலீஷில் பார்த்தோம்னா don't wait for opportunity and create it. இதுக்கு தான் இதுக்கு சரியான விடை. இதுக்கு பதிலாக வந்துட்டு நீங்கள் look at the picture given below and express your views on it about five sentence. இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை ஒரு ஐந்து சென்டென்ஸுகளை எழுத சொல்லியிருக்காங்க. எழுதுனீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு முழுமையாக ஐந்து மதிப்பெண் கிடைக்கும். ஒவ்வொரு மதிப்பெண்களுக்கும் ஒவ்வொரு மார்க் கொடுக்குறாங்க, பார்த்துக்குங்க. அவ்வளோதான், உங்களுக்கு எல்லா கொஷின்ஸும் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்துட்டு டாப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்பதான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இந்த வீடியோ வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்னா அந்த மாடல் கொஷின் பேப்பரில் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை தவிர வேறு எதுவும் மாடல் கொஷின் பேப்பர்ஸ் வேணும், டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் டென்த்து படிக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்துட்டு இந்த ஆங்கில பரீட்சை எழுதுறதுக்கு கொஞ்சம் சிரமமாகப்படுவார்கள். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் ஏற்றிருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த வீடியோ கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.